Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்தது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்லலாம். ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயம் கூட சொல்லலாம். ஆனால் ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ, ஒரு நியூஸ் சேனலில் வந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சமூக வலைத்தளத்தில் பயங்கரமாக வைரலாக சுற்றிட்டு இருக்கு. ஒரு நெகட்டிவாகவே சுற்றுதுன்னே சொல்லலாம். ஸோ இதை பார்த்தோன்னே எங்கள் எல்லாருக்குமே, அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள், தொண்டர்கள், தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த விஷயம் எதனால் ஏற்பட்டிருக்கும், இது என்ன விஷயமா இருக்குன்றது ஓரளவுக்கு இமேஜின் பண்ண முடியும். ஸோ மற்றவங்களுக்கு இதை பார்க்கும்போது நியூஸ்லலாம் வரும்போது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இந்த நியூஸை பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்கும், இது என்னடா இது இப்படியெல்லாமா, ஒரு நிகழ்ச்சி கூட ஒழுங்காக நடத்த முடியாது, அந்த மாதிரி ஒரு தாட் கூட வந்திருக்கும். நான் சொல்கிறது எதை பற்றினு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் லைட்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அந்த விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டைன்னு நினைக்கிறேன், அங்கே ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இப்போ கிறிஸ்மஸ்ன்றனால நம்ம தளபதி விஜயனோட மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் சரி, நற்பணி மன்றமாக இருக்கும்போதும் சரி, எப்போவுமே டிசம்பர் இருபத்தஞ்சி, அதாவது கிறிஸ்மஸ் வருதுன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் விழான்னு சொல்லி நம்ம எப்போவுமே கொண்டாடுவோம். நிறைய மக்களுக்கு புது ட்ரெஸ்ஸு, அதாவது எப்படி சாண்டா கிளாஸ் வந்து கிஃப்ட்ஸு கொடுப்பாங்களோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா விஜயண்ணனோட ஃபேன்ஸு எல்லா மூலை முக்கிலும் போயிட்டு அவங்களுக்கெல்லாம் கிஃப்ட்டு கொடுக்குறது, நிறைய விஷயங்கள் ரெகுலராக பண்ணிகிட்ருக்காங்க. அது பல வருஷமாக நம்மளும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ கட்சியாக மாறின அப்புறம் தமிழக வெற்றி கழகம் என்ற பேரில் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா தொகுதியிலையும், அதாவது மத்திய சென்னையாக இருக்கட்டும், தென் சென்னையாக இருக்கட்டும், வட சென்னையாக இருக்கட்டும், அதே மாதிரி செங்கல்பட்டு மாவட்டமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறது. அங்கங்கே எத்தனை பேர் இந்த சர்ச் வாசல்லாம் படுத்துட்டு இருப்பாங்க, அதனால் அங்கே யார் யார் இருக்காங்க அவங்கள பார்த்து அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்திங்கன்னா தளபதி விஜய் அண்ணனோட வெற்றி கழகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பல நிகழ்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ ரீசெண்டாக வைரலான வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சார் பார்த்திங்கன்னா குரோம்பேட்டையில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. ஸோ ஈவினிங் தான் அந்த ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. ஸோ பொதுச் செயலாளர் அந்த ஈவெண்ட்டுக்கு கலந்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்போவுமே ஆனந்த் சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாரோட ஃபங்க்ஷனுக்கும் போய் கலந்துக்கணும். நிறைய பேர் இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பொதுச் செயலாளர் போது நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், விஜயண்ணனுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கார். ஸோ அவர் கண்டிப்பாக கல்யாணமாக இருந்தாலும் சரி, நல்ல அதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் நல்ல நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இல்லை துக்கமான மரணமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏ ஏகப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் அந்த இடத்துல போய் கலந்துக்கணும். ஸோ அது வந்து ஒரு பேசிக் ரூலுன்றத விட அது அவருக்கு அது பண்ணி ஆகணுன்ற ஒரு கட்டாயம் கூட இருக்குது. ஏன்னா பொதுச் செயலாளர் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கும்போது அது ஒரு ஒரு கேட்டகரின்னே சொல்லலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஃபங்க்ஷனும் கலந்துப்பார். அப்படி வர முடியாதுன்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியில் இருக்கேன், வரது கொஞ்சம் லேட்டாகும், அந்த மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிவிடுவார். ஸோ மேக்ஸிமம் அவரால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ லேட்டானாலும், இந்த கல்யாண ரிசப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆனாலும் நான் வந்துடுறேன்னு சொல்லி வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துட்டு போகிற ஒரு மனிதர் எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள். ஸோ அவரை பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அவர் ஃபங்க்ஷனில் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ அப்போ அவரை மட்டும் பாக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தூங்குறாரு, இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடக்குது, இத்தனை பேர் இது பண்ணி நலத்திட்ட உதவி கொடுக்குறாங்க. இவர் வந்து அங்கே உட்காந்து தூங்கிட்டு இருக்காருன்னு சொல்லி அவரை ஃபேஸை ஜூம் பண்ணி ஒரு நியூஸில் அது ஒரு ஃபன்னியாக போட்டிருக்காங்க. அது நிறைய இன்ஸ்டாகிராமில் நிறைய பேஜஸ்லாம் அது ட்ரோலாக வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு தெரியும், நம்ம விஜய் அண்ணனை நெகட்டிவாக நினைக்கிற ஒரு கூட்டமே இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த நியூஸை கட் பண்ணி பேக்ரவுண்டில் ஃபன்னி மியூசிக்லாம் போட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லலாம் பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ பொதுவாகவே இப்போ சமீப காலமாக நான் பார்த்துட்ருக்கேன், நம்ம மாவட்ட தலைவர்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ஏதாவது பண்ணியிருந்தாலும் சரி, அதை ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஒரு டீம் வந்து பயங்கரமாக வேலை செய்கிறாங்க. அது யாருன்ற நம்ம சொல்லி தெரிய தேவையில்ல, எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் தெரியும். நம்ம சினிமா துறையில் இருக்கும்போது அது அது வேறு கிளம்புங்க. இப்போ அரசியலில் வந்தோன்னா பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக சேர்ந்து இது என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் இது விஜயகாந்த் சாருக்கு பார்த்துருக்கேன். ஸோ அவர் ப்ரெஸ் மீட்டு கொடுக்கும்போதும் ஸ்டேஜில் பேசும்போதும் அவர் குடிச்சிட்டு பேசுகிறாரு, அவர் குழ குழன்னு பேசுகிறாருன்னு சொல்லி அந்த வீடியோ கிளிப்பிங்கை ஒரு நல்ல மனிதர் எத்தனையோ மக்களுக்கு சாப்பாடு போட்டிருக்காரு, எத்தனையோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட ஃபோட்டோவை தூக்கி போட்டு அந்த ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றி அது அது எப்படி அது அவருக்கு அவங்களுக்கு மனசு வருதுன்னு தெரில, அந்த மாதிரி போட்டு அந்த வீடியோ மூலிமா அவர் காலி பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். விஜயகாந்த் அவர்கள் வந்தாலே காமெடி தான்ப்பா, அவர் வந்தாலே ட்ரெண்டு தான்ப்பா, அந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கு அவரை தள்ளப்பட்டாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அது ரஜினி சார் அரசியலுக்கு வரேன்னு சொல்லும்போது அவருக்கும் வந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் அந்த தூத்துக்குடி போயிட்டு வரும்போதெல்லாம் அவரோட வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக இருந்தது. ஸோ உங்கள் கொள்கை என்னன்னு கேட்கும்போது அவர் சொல்லியிருப்பார், எனக்கு ஒரு நிமிஷம் தலையே சுற்றிச்சு அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து ட்ரெண்ட் பண்ணி அவர் நேச்சுரலாக பேசின விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணி ரஜினி அவர்கள் கொள்கையே தெரில, கேட்டால் தலை சுற்றிச்சுன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி அந்த மாதிரி ரஜினி சாரே உங்களுக்கு தெரியும் சூப்பர் ஸ்டார், அவரே ட்ரோல் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் நிறைய பேர் அதுக்காக வேலை செய்கிறாங்கன்னும் போது அது வேடிக்கைன்னு சொல்லலாம். இப்போ அவர் அரசியல் விட்டு விலகணும்னா அவரை பற்றி எந்த நியூஸும் வரல, அவரை ட்ரோல் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நம்ம தளபதி விஜய் அண்ணா வந்திருக்காரு. ஸோ நமக்கு இருக்கிற ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைத்தளத்தில் அத்தனை பேர் நமக்காக ஆதரவாக இருக்காங்க. நம்ம தளபதியோட தோழர்களும் சரி, ஜென்ரல் ஆடியன்ஸும் சரி, நிறைய பேர் விஜய் அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக இருக்கிறனால எவ்வளோ ட்ரோல் வருதோ அந்த அள அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக பேசுகிறதுக்கு நம்மக்கிட்ட நம்ம தோழர்கள், நம்ம பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரிப்ளை கொடுக்கறதுக்கும், நியாயமான விஷயத்தை பேசுறதுக்கும், எதிர்த்து பேசுறதுக்கும், ப்ராப்பரான ரிப்ளை கொடுக்குறதுக்கும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் இருக்கிறனால நம்ம இன்னும் அந்த அளவுக்கு பெருசாக தள்ளப்படல. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ பொதுச் செயலாளர் வந்த ஃபங்க்ஷனை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டைவெர்ட் பண்ணி நெகட்டிவ் பண்ணி இதை ஒரு நியூஸாக பப்ளிசிட்டியாக வெளியே ஷேர் பண்ணுறதுக்கு எத்தனை கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். எனக்கே ரெண்டு மூணு பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, என்ன பிரதர் இது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு நான் ஒரு தெளிவான விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். அந்த மனிதர் எங்கள் general secretary Bussy Anand sir பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதுவும் சாட்டர்டே சண்டே ஃப்ரைடே எல்லாம் சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு வெளியூர் மாவட்டத்துலேயும் சரி பல இடத்துலையும் அவருக்கு இன்விடேஷன் கொடுத்து அழைச்சிருப்பாங்க.
பல தோழர்கள் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பல நலத்திட்ட உதவிகளை கொடுக்குறாங்க. கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சின்றனால காலைல மாதா கோயிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு இடத்துலையா போய் ஒவ்வொரு மாவட்டமாக போய் அவங்கள சந்தித்து அவங்கக்கிட்ட ஒரு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் பேசுவார். அவரோட தளபதியோட கொள்கையை பற்றியும் தளபதி சொன்ன விஷயத்தை பற்றியும் நிறைய நிகழ்வுகளை பற்றியும் ஸ்டேஜில் பேசி அங்கே இருக்கிற மாவட்ட தலைவர்கள் அணி தலைவர்கள் எல்லாரையுமே அட்ரஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு பேசி பொதுமக்களுக்கு நம்ம நீங்கள் ஏன் விஜயண்ணனுக்கு ஓட்டு போடணுன்றதுக்கான ஒரு அறிவுரையும் சொல்லி நிறைய திட்டங்கள் நம்ம த விலையில்லா விருந்தகத்தை பற்றியும் நம்ம திட்டங்களை பற்றியும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்களுக்கு நலத்திட்ட உதவி கொடுக்கணும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். ஒரு ஈவெண்ட்டுக்கு போனால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். எப்படி தளபதி விஜய் அண்ணனும் அதே மாதிரி தான் எங்கள் பொதுச் செயலாளரும் ரெண்டு பேரும் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம் அந்த மாதிரி மைண்ட் செட்டே கிடையாது. அங்கே நின்று அதை இப்போ நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேருக்கும் அவர் கையால் புடவையாக இருந்தாலும் சரி, மளிகை சாமானாக இருந்தாலும் சரி, இல்லை படிப்பு செலவுக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் என்ன வெல்ஃபேர் ஆக்டிவிட்டி இருந்தாலும் அவர் கையாலேயே கொடுத்து அந்த ஈவெண்ட்டை நல்லபடியாக முடிச்சு வச்சு நன்றி சொல்லி தான் அங்கேருந்து கிளம்பி போவார். ஸோ இது அவரோட பழக்கம்னே சொல்லலாம். விஜயண்ணா எந்த எந்த மாதிரி அவரை வழி நடத்தியிருக்காரோ அதே மாதிரி தான் அவரும் பார்த்தீங்கன்னா பல விஷயத்தில் நான் பார்த்துருக்கேன். ஏதாவது ஒரு ஈவெண்ட் போயிருந்தால் நம்ம சரி ஆனந்த் சார் வந்துருவார் நம்ம பேசிட்டு போகலான்னு சொல்லி நம்ம அங்கே உட்காரவே முடியாது. அவர் உள்ளே போயிட்டால் கண்டிப்பாக அந்த ஈவெண்ட் முடிச்சுட்டு தான் வருவார். கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இங்கே உட்காருங்க அந்த மாதிரி தான் நாங்கள் எல்லாருமே பேசிப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பல ஃபங்க்ஷன், மதியானம் ஒரு ஃபங்க்ஷன், சில டைம் அவர் சாப்பிடக்கூட மாட்டார். சாப்பிடாமலே வண்டி எடு அவங்க வெயிட் பண்ணுறாங்க கிளம்பு அப்படின்றவார். ஸோ அந்த அளவுக்கு போகும். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு உடம்பு வேறு சரியில்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லியோ சக்ஸஸ் மீட்டுக்கு முன்னாடி நாள் நியூஸ் விஜய் அண்ணாலாம் ஹாஸ்பிட்டல் போய் அவரை மீட் பண்ணிட்டு வந்தார். அந்த மாதிரி இருக்கிறவர். அவரோட உழைப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நடந்த மாநாட்டிலே பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரை சார்ட் பண்ணி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொருத்தரை போட இது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. இப்போ நான் அதை பண்ணுறேன் இல்லை என் ஏஜில் இருக்கவங்கலாம் பண்ணுறாங்கன்னா அது ஓகே, நமக்கு வயசு இருக்குது, நம்ம நம்மளோட ரத்தம் அந்த மாதிரி துடி துடிப்பாக ஓடும், சுறுசுறுப்பாக வரும். ஆனால் அவரோட ஏஜுக்கு இத்தனை வருஷமாக அவர் இறங்கி அது வேலை செய்கிறாருன்னு சொல்லும்போது எல்லா இடத்துக்கும் அவர் தாங்க போவார். அவர் பார்வைக்கு போகாமல் ஒரு விஷயம் அங்கே நவராது, எல்லாமே அவர் பார்த்து அப்ரூவ் பண்ணி தான் போவோம். நாங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறதா அவர் ஓகே சொல்லாமல் நாங்கள் அதை பண்ணவே மாட்டோம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாருமே மூலை முக்கில் இருக்கிற ஒரு மன்ற தலைவர் ஏதாவது பண்ணுறதா கூட அவர் பார்வைக்கு போயிட்டு தான் போவோம். அப்படி ஏதாவது தப்பு நடந்தால் இமீடியட்டாக அந்த மாவட்ட தலைவரை கூப்பிட்டு அதை அவர் விசாரிக்கிறதா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறவர். ஸோ இந்த மனிதர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒவ்வொரு ஈவெண்ட்டாக முடிச்சு கடைசியாக குரோம்பேட்டைக்கு வர்றாரு. கிட்டத்தட்ட நைட் ஆகிடுச்சு. நிறைய பொதுமக்களை பேசிட்டு அவங்களுக்கு நலத்திட்ட உதவி கொடுத்துட்டு அங்கே அங்கே நிர்வாகிங்க பேசும்போது அவர் உட்காந்துருக்காரு. அவ்வளோ டயர்டில் உட்காந்துருக்காரு. ஒரு ஹியூமன் பீயிங், அதாவது நானாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கும்? நீங்கள் ஒரு நிகழ்ச்சி போய் நிற்கிறீங்க, பரபரப்பாக இருக்குது, நீங்கள் காலிலேருந்து தூங்கவே இல்லை. அதாவது காலைல ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சாலும் நீங்கள் ஸோ காலிலேருந்து நீங்கள் ஒரு செட்டு தூங்கவே இல்லை, அவ்வளோ அலைச்சல், கிட்டத்தட்ட நூறு இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு வரீங்க. ஸோ எல்லா நிகழ்ச்சிக்கும் போகிறீங்க, சாப்பிடக்கூட இல்லைன்னா நீ உங்களோட மனநிலை எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி உட்காந்துட்டு இருப்பீங்க? அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஒரு மனிதனோட இயல்பு அது. அங்கே உட்காந்துருக்காரு. ஸோ அவர் தூங்குறாரா கூட யாருக்கும் தெரியாது. அவர் சில டைம் அவர் என்ன பண்ணுவார்னா நிறைய பேர் பேசும்போது கவனிப்பார். அவரோட கவனிப்பு எப்படின்னா கண்ணை மூட்டு உட்காந்து இவர் என்ன பேசுகிறாருன்னு சொல்லி அதெல்லாம் பேசி அதுக்கான பதில் கூட அவர் பேசும்போது சொல்லுவார். இதெல்லாம் அவர் கேட்பார். அந்த மாதிரி கூட அவர் உட்காந்துருக்கலாம். உடனே நியூஸில் அவர் தூங்குறாரு, ஏன்னா அவர் டயர்ட்னஸ் வந்துருக்கு. அது மனிதனோட இயல்பு, அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன், இயல்பு. அதை வந்து ட்ரெண்டிங் மெட்டீரியல் ஆக்கி, ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி, ஸோ எப்படியெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தை வீழ்த்தணும், எப்படி நம்ம விஜயகாந்த் சாருக்கு பண்ணோம், எப்படி நம்ம ரஜினிகாந்த் வரும்போது அவரை பண்ணி அவரை வெளியே ஓட வச்சோம், அதே மாதிரி நம்ம இதை பண்ணுவோம், இதை விஜய் அவர்களும் பண்ணுவோம்னு நினச்சி நிறைய பேர் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் நாங்கள் கிடையாது. எவ்வளோ தாக்குனாலும் அதுக்கு நம்ம பதில் நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அந்த தெளிவுக்காக தானே இது இப்போ நிறைய பொதுமக்கள் நடுவில் வந்து இந்த வீடியோ ஃபார்வர்ட் ஆகிருக்கு. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா உங்கள் பொதுச் செயலாளர் இப்படி உட்காந்துருக்காருன்ற மாதிரி நிறைய கேள்விகள் வரும்போது அவங்களுக்கு இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தணும். அந்த மனிதர் எவ்வளோ விஷயத்தை ட்ராவல் பண்ணி அந்த இடத்துக்கு வந்திருக்காருன்றது யாருக்குமே தெரியாது. அவர் பார்க்கும்போது இப்போ வெளியிலேருந்து ஒருத்தர் பார்க்கும்போது இந்த மாதிரி குரோம்பேட்டையில் ஒரு நிகழ்ச்சிக்கு பொதுச் செயலாளர் வந்திருக்காரு, அவர் வந்து இவங்க பேசுகிறத எதுவும் கவனிக்காமல் நலத்திட்ட இது எதுவும் கொடுக்காம உட்காந்து நல்லா தூங்கியிருக்காரு, இதுதான் பொதுச் செயலாளரா, இந்த மாதிரி தான் எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கு. ஸோ உண்மை என்னென்னா அவர் காலிலேருந்து பல நிகழ்ச்சிகள் அட்டன் பண்ணி கடைசி நிகழ்ச்சி தான் குரோம்பேட்டை நிகழ்ச்சி. கடைசி நிகழ்ச்சியாக கூட தெரியாது, முடிஞ்சு கூட அவர் ஏதாவது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த நிகழ்ச்சியில் இருந்த சம்பவத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெகட்டிவாக ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இந்த விஷயம் ட்ரோல் பண்ணுற அந்த மீடியாவுக்கும் நியூஸ் சேனலுக்கும் இதை ஷேர் பண்ணுற இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுற நிறைய நண்பருக்கும் சொல்லிக்க விரும்புறது, ஏன் இப்படி பண்ணுறீங்க? மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கோம், நல்ல விஷயம் பண்ணிடுவோம், நீங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி ட்ரெண்ட் பண்ணி இதை அழிக்க நினைக்காதீங்க. அதாவது தப்பு பண்ணியிருந்தால் நீங்கள் கேளுங்க, தப்பு பண்ணியிருந்தால் தமிழக வெற்றி கழக நிர்வாகி இதை பண்ணாங்கன்னு சொல்லி நீங்கள் தைரியமாக நியூஸ்லேயோ எதில் வேணால் போடுங்க. அதில் வந்து நாங்கள் அதுக்கான பதில் நான் கொடுக்கவும் மாட்டேன். அது தப்பாக இருந்தால் நாங்கள் தப்புன்னு ஒத்துக்கவும் ரெடியாக இருக்கோம். அதுக்கான அறிக்கையும் தலைமையிலேருந்து வரும், நீக்கப்பட்டார்களோ ஏதாவது இருந்தால் வரும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த நடந்து வர்றது, இந்த சேரில் உட்காந்துருக்கு, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு ட்ரோல் பண்ணுறத நிப்பாட்டுங்க. நம்ம தமிழகத்துக்காக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு நல்ல வளர்ச்சி வரணும், மக்களுக்கு நிறைய விஷயம் பண்ணணும், நல்ல விஷயம் பண்ணணும். நாங்கள் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து வந்திருக்கோம். நீங்கள் வாய்ப்பு கொடுத்து தான் பாருங்களேன். இது ஒரு ரிக்வஸ்ட்டாக வைக்கல, ரிக்வஸ்ட்டுன்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம். என்னோட மை மைண்டில் இருக்க சொல்கிறேன். ஏன்னா வரும்போது நான் ஏன்னா நான் விஜயகாந்த் சார் தான் பார்த்துருக்கேன், எங்கள் ஏரியாவில் அவங்களோட பிரச்சாரங்கள் எல்லாருமே பார்த்துருக்கேன். ஒரு செகண்டில் அவரை டோட்டலாக காலி பண்ணோன்னே அந்த அந்த நினப்பு எனக்கு வந்தனால தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு இது நிறைய பொதுமக்கள் இடையில இந்த வீடியோவை ஷேர் பண்ண அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்படி இல்லைங்க இது இப்படி தாங்க தெரியப்படுத்துங்க. ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ பண்ணேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் guys. Tata, take care, bye bye. நான் உங்கள் ஏஜே. நன்றி.